Hello friends, welcome to my channel Madhu's Easy Kitchen. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோடய சேனல்லேருந்து kovakkai thuvayal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறீங்க. நான் thuvayal வெரைட்டி நிறைய போட்டிருக்கேன், என்னோடய சேனலில் போய் பாருங்கள். இந்த kovakkai thuvayal ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் மருத்துவ குணம் நிறைய நிறைந்தது. இது என்ன மருத்துவ குணம்னு சொல்லிட்டு நான் பின்னாடி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனல் லைக் பண்ணலைன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு 1/4 கிலோ kovakkai எடுத்து வச்சுருக்கேன். நல்லா அலசி வச்சுருக்கேன். இதை வந்து சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிக்கலாம், ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எட்ஜை கட் பண்ணி எடுத்துகிட்டு இது மாதிரி ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு அதில் இந்த கோவக்காவை நல்லா வறுத்துக்கலாம். நல்ல ஒரு மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆகணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வறுத்தா தான் ஒரே சீராக வறுபடும். ஹை ஃப்ளேமில் இருந்ததுன்னா சீக்கிரம் வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிடும். ஆனால் உள்ளுக்குள்ளே வந்துட்டு வேகாது, டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரல வறுத்தெடுக்கணும். இது மாதிரி நல்லா மொறு மொறுன்னு இருந்தால் தான் thuvayal நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இதை எடுத்து அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். அடுத்தது அதே எண்ணெயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு குண்டு உளுத்தம் பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு, இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்திட்டு ஒரு 5 வரமிளகா சேர்த்திக்கலாம். 6 சின்ன வெங்காயம், 6 பல் பூண்டு சேர்த்திட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். பருப்பெல்லாம் நல்லா செவந்து வரணும். கொஞ்சமாக புளி சேர்த்திக்கலாம். ஒரு சின்ன பாக்கு சைஸுக்கு சேர்த்துனா போதும், ரொம்ப வேண்டாம், புளிப்பாயிடும் thuvayal. 1/4 கிலோ kovakkai எடுத்தோம்னா நான் சேர்த்துற இன்க்ரீடியன்ஸ் கரெக்டாக இருக்கும். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பீசஸ் எடுத்துக்கிறேன். இதுவும் சேர்த்திட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்திக்கிறேன். இப்போ பாருங்கள், பருப்பெல்லாம் நல்லா செவந்து வந்துடுச்சு. தேங்காய் துருவலும் அப்படியே அந்த எண்ணெயிலேயே நல்லா வறுபட்டுடும். இதை நல்லா வறுத்ததுக்கப்புறமா நம்ம காய் எடுத்து வச்ச மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது வாணலி அப்படியே அடுப்புலேயே இருக்கட்டும். 1 டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்திக்கலாம். நான் வெள்ளை எள்ளு சேர்த்திக்கிறேன். எள்ளு முதல்லே சேர்த்துனோம்னா சில சமயம் கருகி போயிடும், அதனால் thuvayal டேஸ்ட்டு கசப்பாயிடும். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த வாணலி சூட்லேயே நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்திட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். இங்கே கருப்பு எள்ளு சேர்த்துனா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், எள்ளு நல்லா வறுபட்டுடுச்சு. இதை வந்து அதே மிக்சி ஜாரில் எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம துவையலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு அதிகம் வேண்டாம், கரெக்டாக சேர்த்திக்கங்க. ஏன்னா உப்பு அதிகமாக சேர்த்துனோம்னா thuvayal டேஸ்ட் நல்லா இருக்காது. இது மாதிரி கொர கொரன்னு அரைச்சிட்டு வரணும், நைஸாக இருக்கக்கூடாது. கொர கொரன்னு இருந்தால் தான் thuvayal டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சூடான சாதத்தில் ஒரே ஒரு ஸ்பூன் thuvayal விட்டு நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த கோவக்காயில் வந்துட்டு நான் மருத்துவ குணம் நிறையா இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, சர்க்கரை நோயாளிகளுக்கு kovakkai வந்துட்டு அருமையான மருந்து. சர்க்கரை நோயை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அது இல்லாமல் கேன்சர் வராமல் தடுக்கும். இன்னொன்று முக்கியமானது, குண்டாக இருக்கிறவங்களாம் இதை சாப்பிட்டோம்னா உடல் பருமன் குறையும்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். வாரத்துக்கு 2 முறையாவது செஞ்சு கொடுங்க. எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் மாதுஸ் ஈஸி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். நான் மீண்டும் விரைவில் இன்னொரு சுவையான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you friends.